Kamarajar குறித்த திமுக எம்பி திருச்சி சிவா சர்ச்சையா பேசியது தமிழகத்தில் அதிரியவலையை ஏற்படுத்தியுள்ளது. இந்த நிலையில் இதுகுறித்து முதலமைச்சர் ஸ்டாலின் தனது எக்ஸ் பக்கத்தில், கலகமூட்டி குளிர்காய நினைக்கும் தீயவர்களின் எண்ணத்துக்கு இடம் கொடுக்காதீர், வீண் விவாதங்களை தவிர்ப்போம் என வேண்டுகோள் வைத்திருந்தார். இந்த நிலையில் எதிர்க்கட்சித் தலைவர் எடப்பாடி பழனிசாமி தனது எக்ஸ் தளத்தில், கல்விக்கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் பெரும் புகழுக்கு களங்கம் விளைவிக்கும் வகையில் திமுக துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா பேசியிருப்பது கடும் கண்டனத்திற்குரியது. கர்மவீரர் காமராஜர் மறையும் தருவாயிலான நிகழ்வுகள் வரலாற்றுக் குறிப்பாக உள்ள போதே காமராஜர் கருணாநிதியின் கையை பிடித்து புகழ்ந்தார் என்பது எவ்வளவு பெரிய பச்சை பொய். திமுகவின் வரலாற்றுத் திரிப்புக்கு ஒரு அளவே இல்லையா? பெருந்தலைவர் காமராஜர் பற்றி திரு ஸ்டாலினும் திமுகவும் பேசுவதெல்லாம் நகைமுரண். பெருந்தலைவர் குறித்து சர்ச்சையான விவாதங்கள் நடப்பது சரியல்ல என்றால் அந்த சர்ச்சையை ஆரம்பித்தது யார்? உங்கள் கட்சியின் மாநிலங்களவை குழு தலைவர் திமுகவின் துணை பொதுச் செயலாளர் திருச்சி சிவா தானே. அதை வைத்து சமூக ஊடகங்கள் முழுக்க ஐயா காமராஜர் குறித்த அவதூறுகளை அள்ளி வீசிக் கொண்டிருப்பது உங்கள் திமுக கொத்தடிமைகள் தானே. காமராஜர் குறித்த கருணாநிதியின் பழைய முரசொலி சித்திரங்களை எல்லாம் யாரும் மறந்துவிடவில்லை. அப்படி கர்மவீரர் காமராஜர் மீது பன்னெடுங்காலமாக கருணாநிதி வகையரா கொண்டிருந்த வன்மத்தை இப்படி ஒரு சர்ச்சை உருவாக்கி அதன் மூலம் காமராஜர் புகழை மழுங்கடிக்கத் துடிக்கும் அற்ப அரசியலை செய்வது திமுக தானே. இவரே வெடிகுண்டு வைப்பாராம், இவரே அதை எடுப்பது போல் நடிப்பாராம். நடிக்காதீங்க ஸ்டாலின் அவர்களே. அவதூறான பேச்சை திரித்து பேசும்போதே தெரிகிறது உங்களுடைய நோக்கம் என்னவென்று. ஒன்றை தெளிவாக சொல்கிறேன், உங்களாலோ உங்கள் அடிப்பொடிகாலோ ஒருபோதும் மக்களுக்காக உழைத்த பெருந்தலைவர் காமராஜரின் புகழைத் துளியும் குறைத்துவிட முடியாது. வாழ்க கர்மவீரரின் புகழ். இவ்வாறு பதிவிட்டுள்ளார்.